அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் காதற் சிறப்பு உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு. கண் உள் லின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதல் அவர். என் காதலர் என் கண்களிலிருந்து எப்பொழுதும் வெளியே செல்ல மாட்டார், வெளியேறி போக மாட்டார். இமைக்கும் பொழுதும், நான் என் கண்களை ஒவ்வொரு முறை இமைக்கும் பொழுதும் அதனால் அவர் துன்புற மாட்டார். அவ்வளவு நுண்ணியமானவர் அவர். My lover won't leave from my eyes. He is not hurt when I blink. He is so so minute. என் துழிப்பா, கண்ணுள் உள்ள நீ வெளியே செல்லாய், இமைக்கையில் வலி உணராய், அவ்வளவு நுட்பம் நீ. கண் உள் உள்ள நீ வெளியே செல்லாய், இமைக்கையில் வலி உணராய், அவ்வளவு நுட்பம் நீ. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா என்று ஒரு ஆடவர் பாடுவது போல ஒரு சினிமா பாடல் வரும், திரைப்பட பாடல் வரும். இங்கே பெண் சொல்கிறார். இந்த முதல் ஐந்து kural பாத்தீங்கன்னா, ஆண் வந்து தலைவன் வந்து தலைவியை புகழ்ந்து அவளுடைய சிறப்பை புகழ்ந்து பேசுறது, அவளுடன் உள்ள காதலை புகழ்ந்து பேசுறது. அடுத்த ஐந்து குறள்களில் பெண் தலைவி தலைவனிடம் உள்ள காதலை சிறப்பாக உரைத்து பேசுவதுதான் அந்த காதல் சிறப்பு உரைத்தலினுடைய அதிகாரத்தினுடைய ரெண்டு பகுதிகளாக வள்ளுவர் பிரிச்சே நம்ம கொடுத்திருக்கிறார். ஆளுக்கு பாதி ராஜ்யம் அப்படின்னு கொடுத்துட்டார். அதுல என்ன சொல்றாருன்னா, கண்ணுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிறான். யாரு? காதலையும் வச்சுக்கிறான். காதலை ஏற்கனவே சொல்லிட்டான், பாவாய் நீ போவாயின்ட்டு நான் என் காதலையை வச்சுக்கணும்னு. அந்த மாதிரி இங்க தலைவி என்ன சொல்றா, கண்ணுக்குள்ள கொண்டு போய் தலைவனை வச்சுக்கிறான். வேற எங்காவது வச்சு யாராவது பாத்துருவாங்க இல்லையா? கண்ணுக்குள்ள வச்சு மூடிட்டா, இமையை வச்சு மூடிட்டா தெரியாது இல்ல. அதனால கண்ணுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிறா. பார்க்கும் பொழுது கண் தான் முதல்லயே வந்து தலைவனாகட்டும் தலைவியாகட்டும் எந்த காட்சியாகட்டும் முதலில் கொண்டு செல்வது மூளைக்குள் கண்கள் தான். அதனாலதான் கண்ணுக்குள்ள போய் அப்படியே அங்கேயே இருந்துக்கிறாரு, வேற எங்கேயும் போறதில்ல காதலர். ஆனா கண்ணுக்குள்ள இருக்காரு அவரு. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வந்து சாலையில நடந்து செல்றீங்க அல்லது இரண்டு சக்கர வாகனங்களை செல்றீங்க, காத்து வேகமா அடிக்குது. அடிக்கும் பொழுது ஒரு சிறு தூசு, ஒரு மண்ணு, மண்ணினுடைய ஒரு சிறு துகள் உங்க கண்ணுல விழுந்துருது. கண்ணினுடைய மேலு மேல போய் அது உட்காந்துக்குது. நீங்க என்னதான் போட்டு கசக்கி பாக்குறீங்க, தண்ணி அடிச்சு கழுவி பாக்குறீங்க, அது வர்றதில்லை. இந்த இடத்துல ஒரு பொதுநல செய்தி நான் சொல்லணும். சில பேர் கண்ணுல தூசு விழுந்தா என்ன பண்றாங்கன்னா, கையில கிடைக்கிறதெல்லாம் தூக்கி கண்ணுக்குள்ள ஊத்திடுறாங்க. கோழி ரத்தம், தாய்ப்பால், விளக்கெண்ணெய், இதெல்லாம் தீர்த்தம், இந்த மாதிரிலாம் ஊத்துறது மட்டும் இல்லாம கண்ணுக்குள்ள நாக்கை விட்டு தொழாவுறது, துணியை விட்டு தொழாவுறது, இரும்பு விட்டு தொழாவுறது, எல்லா வேலையும் பண்ணி கண்ணை ஒரு குப்பைக்கூடையாக்கி அதுல சீ பிடிக்க வச்சு பார்வையே இழந்து போயிடுறாங்க பலர். அந்த ஒரு பொதுநலச் செய்தியை இங்க நான் சொல்ல வேண்டும், விழிநலச் செய்தியை நான் சொல்லணும். அதனால கண்ணுக்குள்ள தூசு விழுந்தா நீங்க பண்ண வேண்டிய முதல் வேலை சுத்தமான தண்ணீர் எடுத்து கழுவுறது. அதுல போகலையா உடனடியாக கண் மருத்துவரை சென்று பார்த்து அதை எடுத்துக்கொள்வது, அதுதான் சிறப்பு. நிற்க இப்ப கண்ணுக்குள்ள இந்த மாதிரி சின்ன தூசு விழுந்தாவே அவங்களுக்குலாம் எவ்வளவு உறுத்துது. அவங்களுக்குன்னா உங்களுக்கு தான் எனக்கும் தான் எவ்வளவு உறுத்துது, தாங்க முடியுதா? முடியறது இல்லை. எடுத்த உடனே அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தூசை எடுத்த உடனே அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, நிம்மதி இருக்கு பாத்தீங்களா, அதை அளவிட முடியாது. அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அவங்க மனசுல வரும். அப்பா உறுத்தல் நின்று போச்சுங்க சார் அப்படிம்பாங்க என்னை பார்த்து, தூசை நான் எடுத்து முடிச்ச உடனே. அப்படி ஒரு தூசு விழுந்தாவே கண்ணுல உறுத்துது. இவ்வளவு பெரிய ஒரு தலைவன் போய் கண்ணுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த இமைக்கும் பொழுது உறுத்தணும் அல்லவா? தூசு விழுந்தா இமைக்கும் பொழுது உறுத்தல, இப்படி திறந்துகிட்டே இருந்தா உறுத்தல, ஆனா அப்படி இமைக்கும் போது உறுத்துதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் சொல்லுவீங்க, நானும் சொல்லுவேன், கண்ணுல தூசு விழுந்தா. அப்ப இமைக்கும் பொழுது அந்த தலைவிக்கும் அது வந்து வலிக்கணும், தலைவனுக்கும் வலிக்கணும் இல்லையா? இமைக்கும் பொழுது அவன் வந்து மூடி மூடி திறக்கும் போது அவன் மேல அந்த கதவுல அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப தலைவனுக்கும் வலிக்கணும். அப்போ ஆனா அந்த வலியை தலைவன் உணர்றதில்லை. எப்படி வலி உணராம இருக்கானா? அவன் தான் மயக்கத்தில் இருக்கான், அது வேற விஷயம். ஆனா எப்படி வலி உணராம இருக்கான்னா அவன் அவ்வளவு ஒரு நுண்ணியமானவனா. இந்த நேனோ டெக்னாலஜிலாம் இப்ப வந்திருக்கு இல்லையா, இதைத்தான் அந்த காலத்துல ஐயன் சொல்லியிருக்காரு, நேனோ டெக்னாலஜி சொல்லியிருக்காரு. தலைவனை வந்து நேனோ டெக்னாலஜியில கொண்டு போய் தலைவியினுடைய கண்ணுக்குள்ள வச்சுட்டார். அதனால அவ எத்தனை தூரம் மூடி திறக்கும் பொழுதும் அது தலைவனுக்கு உறுத்துவதில்லை, வலிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு அறிவியல் கலந்த காதல் கலந்த குரலை, மருத்துவம் கலந்த விழி மருத்துவம் கலந்த குரலை ஐயன் இங்க வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய பொருள். கண் உள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர், இதுதான் நேனோ டெக்னாலஜி. நுண்ணியர் எம் காதலவர். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்திலே வழியக்கிடம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஏழுகடவுளம் நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.